அதெல்லாம் வந்து பழகணும், ரொம்ப வந்து வேலை அதிகமா இருக்கும். இன்றோட என்ன கொஞ்சம் வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு அப்படியே நம்ம தோசை ஊத்திக்கலான்றதுக்காக இந்த தோசைக்கல் வந்து வாங்கியிருந்தோம். மிளகு ஜீரகம் கொஞ்சமா இடிக்கிறது, பூண்டு இடிக்கிறதுனா வந்து நான் அந்த பயிர் கடையிற மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சுதான். இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சீவறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜாமானா இருக்கட்டும், புடவையா இருக்கட்டும், நகைலாம் வந்து பாத்தீங்கன்னா போதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எது எவ்வளவு இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டே தானே இருப்போம். அந்த என்ன கொட்டி வைக்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜார்லாம் வச்சிருக்கேன். ஒரு பாக்கெட் சால்ட் உப்பு கொள்ளும் தான் நினைக்கிறேன், கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா வந்து வாங்கி வச்சுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இதே மாதிரி நீட்டு ஷேப்ல தான் வந்து வாங்கணும்னு ஆசை. இந்த மாதிரி நீட்டு ஷேப். இந்த ஜாரோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜாடி வந்து கமெண்ட்ல இன்னுமே வந்து நீங்க ஆன்லைன்ல வாங்குனீங்களா, எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
சரி, இந்த ஜா
Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு விலாக் வந்து எங்க ஊர் திருவிழால நான் வாங்கின பொருட்களை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய வாங்கல, கொஞ்சமா தான் வந்து வாங்கியிருந்தேன். அப்ப வாங்கிட்டு வந்திருந்தேன், இன்னும் எதுவுமே வந்து ஓப்பன் பண்ணல. உங்களுக்கு வந்து நான் திருவிழால வாங்கினதெல்லாம் காமிச்சிருந்தேன். நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன் கிச்சனுக்காக, அதுக்கப்புறம் அதோட ரேட்டு, போன வருஷம் நான் என்ன ரேட்டுக்கு வந்து வாங்கினேன், அது எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து இந்த விலாக்ல வந்து ஷேர் பண்ணிக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோலம் போடுறது. எனக்கு வந்து கையால கோலம் போட்டாலே, அரிசி மாவுக்கு மா கோலம் போட்டாலே நல்லா தான் இருக்கும். சரி, ஒரு ஆசை இந்த மாதிரி அச்சு போட்டு கோலம் போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து வந்ததும் பாத்தீங்கன்னா அரிசி மாவு வந்து போட்டு கோலம் போட்டு பார்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு ஒரு வாட்டி வச்சிருக்கேன். சரி, புதுசா வந்து பூஜை ரூம்ல அந்த செல்ஃப் இருக்கு இல்லையா, சாமி கிட்ட இது மாதிரி வச்சு வந்து ஒரு வாட்டி போட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ரெண்டு வந்து வாங்கியிருந்தேன். ஒண்ணு வந்து முப்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரி, ரெண்டு வந்து ஐம்பது ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அதிகமா அந்த திருவிழாவில வந்து வாங்கல, ரொம்ப கம்மியா தான் வந்து வாங்கியிருந்தோம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அந்த தோசைக்கல் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து கடையில வந்து கேட்டிருப்போம். எல்லா இடத்துலயுமே வந்து நானூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா, லாஸ்டா வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு வந்து வாங்கியிருந்தோம். நான் ஃபர்ஸ்டே வந்து இந்த வீட்டுக்கு வந்து தான் புது தோசைக்கல் எடுத்திருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா தோசையும் அதுலயே போட்டு சப்பாத்தி அதுலயே போட்டதுல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கருகி போன மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதை வந்து சப்பாத்தி போடுறதுக்கு வச்சுட்டு இது வந்து தோசை ஊத்தலாமேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கடையில இருக்கிற ஆளுங்களுக்கு எல்லாம் தோசை ஊத்துறப்ப நிறைய வந்து தோசை ஊத்தணும் இல்லையா, அதனால கொஞ்சம் பெருசா வாங்கிக்கிட்டா தோசை ஊத்துனா கரெக்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். தவா வந்து வாங்க வேணாம்னு சொல்லிட்டாரு இவர். இரும்பு கல்லுமே இருக்கு, அதெல்லாம் வந்து பழகணும், ரொம்ப வந்து வேலை அதிகமா இருக்கும். இன்றோட என்ன கொஞ்சம் வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு அப்படியே நம்ம தோசை ஊத்திக்கலான்றதுக்காக இந்த தோசைக்கல் வந்து வாங்கியிருந்தோம். நானூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. லாஸ்டா வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு இன்னும் கம்மி பண்ணி கேட்டு பார்த்தோம். ஒரு முந்நூறு ரூபாய்க்கு வந்து கேட்டு பார்த்தோம், தரவே இல்லை. சரி, முன்னூத்தி ஐம்பது ரூபாய் லாஸ்டா கொடுத்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்திருந்தோம். நான் வந்து இந்த புது தோசைக்கல்ல எப்படி பழகணும்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ கொடுக்குறேன் பாருங்க. ரொம்ப ஈஸி தான். வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு பழகுனாலே சூப்பரா வந்து ஒரு தோசை மட்டும் வேஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் தோசை ஊத்துனா சூப்பரா வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த இடிக்கிற கல். என்கிட்ட பாத்தீங்கன்னா இந்த கல் இல்ல, பழைய வீட்டுல வச்சிருந்தோம். அது வந்து எங்க ஓரவத்தி வச்சிருக்கேன். சரி, புதுசா வந்து திருவிழால தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன். எல்லா கடையிலுமே வந்து இது நூறு ரூபாய் தானே, அதனால சொல்லிட்டு இந்த டைம் வாங்கியிருந்தேன். எதனா ஒரு மிளகு ஜீரகம் கொஞ்சமா இடிக்கிறது, பூண்டு இடிக்கிறதுனா வந்து நான் அந்த பயிர் கடையிற மத்து இருக்கு இல்லையா, அதை வச்சுதான் இடிப்பேன். சரி இந்த கல் வாங்கிடலாமேன்னு போன வருஷமே நினைச்சு, இந்த வீட்டுக்கு வந்ததுமே நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கல்லு வந்து வாங்கியாச்சு. வாங்குறதே வாங்குறேன். எங்க மாமியார் வந்து கொஞ்சம் பெருசா இருக்குது, நூறு ரூபாயில கொஞ்சம் பெருசா இருக்கிறதா பார்த்து வாங்கன்னு சொல்லிட்டு எங்க மாமியார் வந்து இந்த கல்லை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை வந்து வாங்கியாச்சு. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே எனக்கு இடிக்கிற பொருள் இல்லை, இருந்தாலுமே வேற எங்கேயும் எனக்கு வாங்குறதுக்கு விருப்பம் கிடையாது. எங்க ஊர் திருவிழா எப்போ வருவோம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த திருவிழால வந்து கண்டிப்பா வாங்கியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அந்த இடிக்கிற கல்லு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு கிண்ணம் வந்து வாங்கியிருந்தேன். ஆஹ் மூணு கிண்ணம் வந்து நூறு ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இந்த கிண்ணம் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகைக்கு வந்து யூஸ் பண்ணிட்டேன். யூஸ் பண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் இந்த ஒரு ஒரு டிசைனா அந்த மூணு கிண்ணம் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டேன். நம்ம சின்ன சின்ன வட்டா தான் இருக்கு. எதனா வந்து ஊத்தி வைக்கிறது, குழம்பு எதனா தொட்டுக்க வைக்கிறதுனா சின்ன கிண்ணம் எதுவும் இல்லை. சரி மூணு கிண்ணம் ஒண்ணு ஒண்ணு சூப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மூணு கிண்ணம் வந்து வாங்கியிருந்தேன். ஒரு கிண்ணம் வந்து முப்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டு தானே, சரி வாங்கிக்கலான்றதுக்காக வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது இந்த கிண்ணம் பாக்குறதுக்கு. இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன். ரொம்ப முப்பது ரூபா தானே, அதனால ரொம்ப வெயிட்டாலாம் இல்லை, ஓரளவுக்கு நார்மலா, ரொம்ப தக்கியாவும் இல்லாம நார்மலா வந்து இருக்கு. நம்ம பாத்திரம் வந்து ரொம்ப வெயிட்டா எடுக்க போனாலும் பாத்தீங்கன்னா அந்த ஓரெல்லாம் வந்து வெடிச்சு போயிடும். அதனால ஓரளவுக்கு வெயிட்டாவும் இல்லாம ரொம்ப தக்கையா இல்லாம நார்மல் சைஸ், நார்மல் வெயிட்ல வந்து எடுத்தாலே ஜாமான் வந்து வெடிக்காம நல்லாவே இருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அந்த சீவல் வந்து இந்த சீவல் வந்து என்கிட்ட இல்லை. அந்த வா பீட்ரூட் சீவுறதுல பாத்தீங்கன்னா அந்த சீவல் வந்து இல்லையா, எதனா சிப்ஸ் போறது, உருளைக்கிழங்கு, ஏன்னா பசங்களுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு சிப்ஸ் பொரிச்சு கொடுப்பேன் எப்பவுமே. அந்த மாதிரி சீவுறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அவங்க பெரியம்மா கிட்ட தான் போய் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து சீவி கொடுப்பேன். அதனால இந்த வருஷம் எனக்கு இது ஞாபகமே இல்லை, வாங்கணும் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு ஞாபகமே இல்லை. தோசைக்கல் வாங்குறப்பதான் அந்த பக்கத்துலயே வந்து இந்த பாக்ஸ் இருந்ததா, ஐயோ மறந்துட்டுமே, இதை இதை வாங்கியே ஆகணுமே இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குனது. ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து இது வந்து பிளாஸ்டிக் பொடியில வந்து இருந்தது. எங்க பழைய வீட்லயே வந்து வச்சிருந்தோம். இது பிளாஸ்டிக்ல இருந்தது. இப்ப வந்து சில்வர் பொடி போட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. நாங்க சீவிலாம் பார்த்துட்டோம், நல்லா ஷார்ப்பா சூப்பரா வந்து சீவுது. வாழைக்காய் பஜ்ஜி, இதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இதெல்லாம் சீவறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் தான். நூத்தி இருபது ரூபா சொன்னாங்க. ஒரு இருபது ரூபா கம்மி பண்ணி நூறு ரூபாய் தான். இன்னும் கம்மி பண்ணி கேட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். இதை விட கம்மி தருவாங்களான்னு தெரியல. தோசைக்கல்லும் இது வந்து ஒரே கடையில வாங்குறதால நானூத்தி ஐம்பது ரூபா போட்டுக்கிட்டாங்க. அது வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபா தோசைக்கல், இது வந்து நூறு ரூபாய். நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்து ரெண்டுமே சேர்ந்து. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கிளிப்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப அதிகமா எனக்கு கிளிப்பு வளையல் எதுவுமே திருவிழா கடையில வந்து வாங்கவே இல்லை. இது மட்டும் பார்த்தேன் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்னு ஒண்ணு இருபது ரூபான்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். ஒரு மூணு கிளிப்பு வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு ரெண்டு கிளிப்பு வாங்கியிருந்தேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டேன் எடுத்து, இது மட்டும் வச்சிருக்கேன். எனக்கு வந்து இந்த வளையல் கிளிப்புலாம் ஒரு சிலதெல்லாம் வந்து வாங்கிடுவேன். எப்ப போறோமோ அப்பெல்லாம் வந்து ஒரு ஒரு கடையா பார்த்து வச்சுட்டு வந்து வாங்குவேன். இந்த டைம் என்னவோ தெரியல, எனக்கு வாங்கல, அதிகமா வந்து வாங்கல. இது மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இந்த பொட்டு கிளிப்பு, இன்னும் அந்த இந்த கிளிப்பு, பல்லு கிளிப்புலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து எப்பவுமே வாங்கி வச்சிருவேன். அதெல்லாம் இந்த வருஷம் எதுவுமே நான் வாங்கல. எனக்குன்னு மட்டும் இந்த கிளிப்பு, இந்த மூணு கிளிப்பு, இது ஒரு ரெண்டு கிளிப்பு, அஞ்சு கிளிப்பு மட்டும் தான் வாங்கியிருந்தேன். வேற எதுவுமே ஸ்டிக்கர் போட்டு எதுவுமே வந்து வாங்கல. இந்த வருஷம் ரொம்ப கம்மியா வந்து வாங்கியிருந்தேன் நான். ஏன்னா இந்த பாத்திரம் வந்து வாங்கியிருந்தோம். இது ஒரு இடத்துல வந்து எல்லா பாத்திரமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருந்தது, பாக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருந்தது. ஆனா புதுவிதமா இருந்தது. சரி, என்கிட்ட இதே மாதிரி இருக்கு, வேற மாதிரி ஆனா டிசைனா இருக்கு. இது வந்து பாக்கிறதுக்கு கொஞ்சம் பூலாம் போட்டு நல்லா இருந்தது. எனக்கு வந்து இது வாங்குறதுக்குல அவரோட விருப்பம் வந்து இது எதனா ஒண்ணு எடுத்துக்கோ, நல்லா இருக்கு இந்த பாத்திரம்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. சரி, புடி வச்சு நல்லா இருக்கு, எதனா பால் காசெல்லாம் வேற எதனா வைக்கலாம், சாப்பாடு கொட்டலாம்ன்றதுக்காக வாங்கியிருந்தேன். இதே சேம் வந்து எனக்கு வந்து பிளைனா வந்து வேற மாதிரி டிசைன்ல இருக்கு. சரி வாங்கிக்கலான்றதுக்காக எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய், நூத்தம்பது ரூபாய், இரநூறு ரூபாய் வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து நூறு ரூபாய் தான். நல்லா இருக்கு, இது ஒரு டிசைனா இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட சாய்ஸ்ல வந்து இந்த பாத்திரத்தை வந்து வாங்கியிருந்தோம். நமக்கு வந்து பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஜாமானா இருக்கட்டும், புடவையா இருக்கட்டும், நகைலாம் வந்து பாத்தீங்கன்னா போதுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எது எவ்வளவு இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டே தானே இருப்போம். அந்த மாதிரி அவர் வந்து சரி வாங்கிக்கோன்னாரு, நம்மளையும் ஏன் வேணான்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு இந்த பாத்திரத்தை வந்து நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியாச்சு. நூறு ரூபாய்க்கு தாராளமா வாங்கலாம். ஏன்னா நூறு ரூபாய் தானே. அந்த குட்டி குட்டி கிண்ணமே வந்து நூறு மூணு வந்து நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம் இல்லையா? இவ்வளவு பெரிய பாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு தாராளமா வாங்கலான்றதுக்காக தான் வாங்கிட்டோம் நாங்க. குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. ரொம்ப லேம்பாலாம் இல்ல, ரொம்ப வெயிட்டும் இல்ல, நார்மல் வந்து வெயிட் கரெக்டா இருக்கு, நல்லாவே இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த அலுமினிய பாத்திரம் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து தெருவுலயே வந்து விக்கிறாங்க. நூத்தி இருபது ரூபா இருந்தது, நூறு ரூபாய் இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபான்னு ஆக்கிட்டாங்க. இந்த மாதிரி எந்த பாத்திரம் எடுத்தாலும் நூத்தி முப்பது ரூபான்னு சொல்லிட்டு திருவிழால வந்து இது வந்து நூறு ரூபாய் தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த கிருத்திகை, மூணா கிரு மூணா சனி இந்த மாதிரி படைக்கிறதுக்கெல்லாம் வந்து எல்லாமே அந்த நான்வெஜ் பண்ணிட்டேன். நான்வெஜ் பண்ணாத பாத்திரமா சரி ஒண்ணு வச்சுக்கிட்டா அந்த மாதிரி படைக்கிற டைம்ல வந்து விரத டைம்ல வந்து படைக்கிறதுக்காக இந்த பாத்திரம் ஒண்ணு குழம்பு வைக்கிறதுக்கு வாங்கிக்கலான்றதுக்காக வாங்கியிருந்தேன். நான் வந்து சின்னதாவே வாங்கியிருக்கலாம், நூறு ரூபாய் தானே, இது சின்னதா இருந்தது. நூறு ரூபாய்க்கு தானே, ஏன் ரொம்ப சின்னதா வாங்கணும், பெருசாவே வாங்கிக்கலாம், நம்ம ஆளுங்களுக்காக சேர்த்து தானே குழம்பு வைப்போம், அதனால பெருசாவே இருக்கட்டும் சொல்லிட்டு பெருசா வந்து வாங்கியிருந்தேன். இல்ல சாம்பார் வச்சுக்கலாம், காரக்குழம்பு இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். வேற எதுக்கு நம்ம யூஸ் பண்றதுக்கு, வடைக்கு மாவு வந்து நிறைய நம்ம கரைக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கு. அலுமினியத்துல நூறு ரூபாய் பாத்திரம் ரொம்ப நல்லாவே இருக்கு, நல்லா வெயிட்டாவும் இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஜாரே நான் வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஜாரை பார்த்தவொடனே எனக்கு மனசே வந்து மாறிடுச்சு. வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு இதை பார்த்துட்டு என்ன கொட்டி வைக்கிறதுன்னு தெரியல. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜார்லாம் வச்சிருக்கேன். ஏற்கனவே வந்து புளி உப்புலாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த ஜார்லாம் வந்து வாங்கிட்டேன். போன வருஷம் திருவிழால தான் இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். இதுல வந்து சால்ட் உப்பு வந்து போட்டிருக்கேன். அரை பாக்கெட் கொட்டிட்டு மீதி வந்து அரை பாக்கெட் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து ஒரு பாக்கெட் கொள்ற மாதிரி ஒரு ஜார் வந்து எனக்கு அந்த பிளானே கிடையாது. இந்த ஜார் வாங்கிட்டு வந்த பிறகுதான் அந்த பிளானே வந்து மாத்திருந்தேன். போன டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டிசைன்லாம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி டிசைன் இந்த இந்த வருஷம் எனக்கு வரவே இல்லை, அந்த அளவுக்கு பிடிக்கல. இருந்தாலும் பிடிச்சதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸ்மைல்னு போட்டு இந்த புடியுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்தது. ஒரு மாதிரி தூக்குறதுக்கு அழகா இருந்தது. சரி வாங்கிக்கலாமே, எனக்கு ஐடியாவே இல்லை. இங்க வந்துதான் எனக்கு சரி சால்ட் உப்பு கொட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. இருந்தாலும் வந்து இந்த ஜார் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது இது. எனக்கு வந்து அந்த செராமிக் ஜார்லாம் வந்து இந்த பாத்திரம் அந்த கொட்டி வைக்கிற மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் வந்து அதிகமா வந்து கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி செராமிக் ஐட்டம்லாம் நிறைய வச்சிருப்பேன். இந்த திருவிழால வந்து நான் பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்பூன் எல்லாம் போட்டு வைக்கிற ஹோல்டர் மாதிரி இந்த பேக் வச்சிருக்கேன் இல்லையா, இதுலயே வந்து குட்டியா ஒண்ணு இருந்தது. இது வாங்குறப்பயே நான் பாண்டியில வந்து பாத்திருந்தேன், ரொம்ப குட்டியா. இதுல வந்து பாதி தான் அழகா இருந்தது குட்டியா. அது வந்து சரி வேணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்தேன். இந்த டைம் பாத்தீங்கன்னா இந்த கரண்டி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன் இல்லையா, நிறைய ஆயிடுது இது வந்து. அதனால ஸ்பூன் மட்டும் போட்டு வைக்கிறதுக்கு சின்னதா குட்டி பேக் மாதிரி இருக்கும், நம்ம பாண்டியில பார்த்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தேன். கடைசியில் பாத்தீங்கன்னா அந்த பேக்கே ஒரு கடையில கூட காணாம். ஆஹ் சரி பாண்டிக்கு தான் போனா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்ப வந்து ஸ்பூனு அந்த கரண்டி எல்லாம் இருக்கிற இடத்துல ஸ்பூன் மட்டும் எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு, தேடி பிடிச்சி எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அதெல்லாம் தனியா அந்த மாதிரி பேக் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தேன். கடைசியில அந்த பேக்கே காணாம். இந்த மாதிரி வாங்கி அடிக்க அடிக்கே பாத்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப் ஃபுல்லா வந்து இந்த செராமிக் சாரே வந்து அடுக்கிடுவோம் போல இருக்கு. இதெல்லாம் வந்து ஆசைப்பட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஆனா என்னோட சின்ன கிச்சன்ன்றதால பாத்தீங்கன்னா வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. இந்த மாதிரி ஜார்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வச்சிருக்கு. எதனா ஒரு பொருள் வந்து எடுக்கணும் துடைக்கணும்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த ஜார் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, எவ்வளவு கொள்ளுன்னு தெரியல. ஒரு பாக்கெட் சால்ட் உப்பு கொள்ளுன்னு தான் நினைக்கிறேன், கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா அந்த புடி வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்ததுன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இந்த ஜாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஜார் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஆமா ஜார்லாம் வாங்கிட்டேன், நான் எதுவும் வாங்க மாட்டேன், எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் வாங்குவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி சரி வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினது. இது ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு தனியா வந்து வச்சுல, பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்ல தான் ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன். பிளாஸ்டிக்ல போட்டு வைக்கிறதுக்கு ஜார் இல்லாதால வந்து பிளாஸ்டிக் டப்பால போட்டு வச்சிருக்கேன். அந்த ஊறுகாய் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பூர்ணம் புத்த மாதிரி ஆயிடுது. சரி இந்த மாதிரி ஜார் வாங்கி வச்சுக்கிட்டா அந்த ஊறுகாய் வந்து இதுல போட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். நம்ம வீட்டுல எப்பவுமே வந்து ஊறுகாய் இருக்கணும் இல்லையா, நான் ஏதாவது ஒரு ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இந்த மாதிரி எதனா ஒண்ணு போட்டு வச்சுட்டே இருப்பேன். அந்த மாதிரி இந்த டைம் எலுமிச்சம் ஊறுகாய் வந்து போட்டு வச்சிருக்கேன். அதை வைக்கிறது வந்து பிளாஸ்டிக் டப்பால தான் வச்சிருக்கேன். சரி இந்த ஜார் வந்து வாங்கி வச்சுட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து இதே மாதிரி நீட்டு ஷேப்ல தான் வந்து வாங்கணும்னு ஆசை. இந்த மாதிரி நீட்டு ஷேப் நீட்டா வந்து வாங்கிட்டா நம்ம கிச்சன் வந்து சின்ன கிச்சன்ன்றதால வைக்கலான்றதுக்காக எங்க மாமியார் வந்து இவரு வந்து இந்த ஜார் வந்து நல்லா இருக்கு, இது வந்து சட்டி மாதிரி இருக்குல்ல, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, இந்த மாதிரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து வாங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஜார் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர் இருந்தது. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ளூ அந்த ஒயிட் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு பாக்குறது, வந்து பூ எல்லாம் வரைஞ்சு நல்லாவே இருக்கு. இந்த உப்பு பாட்டிலுமே வந்து பாத்தீங்கன்னா உப்பு வந்து வாங்கினா வந்து தெருவுல விற்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வாங்கிட்டா மீதி வந்து கொட்டி வைக்கிறதுக்கு கொட்டி வச்சுட்டு முக்கால் வந்து கொட்டி வச்சுட்டு கால் வந்து வேற பாத்திரத்துல தான் வச்சிருப்பேன். அந்த மாதிரி உப்பு எதனா மீந்தா கூட நிறைய வாங்கினா கூட சரி போட்டு வச்சுக்கலான்றதுக்காக இந்த ஜார் வந்து நல்லா பெருசா வாங்கியாச்சு. ஆஹ் சின்ன கிச்சன்ல எங்க வைக்க போறோம்னு தெரியல, எல்லாம் வாங்கி வச்சுட்டேன். ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பால தான் வந்து போட்டு வச்சிருக்கேன்.
எலுமிச்சை ஊறுகாய் வந்து போட்டு வச்சிருந்தேன். எனக்கு பிளாஸ்டிக் டப்பால வச்சு வச்சாலே ஒரு மாதிரியா, அதுக்கப்புறம் நம்ம எப்படிதான் வெயில்ல வந்து காய வச்சிருந்தாலும் ஒரு மாதிரியா ஆயிடுது. அதுக்காக அந்த ஜார்ல போட்டு வச்சுக்கலான்றதுக்காக அது வாங்கியிருந்தோம். இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுப்பேன். நம்ம வேணுன்றப்ப வந்து தாளிச்சு தாளிச்சு அதுக்கப்புறம் இந்த ஜார்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தாளிச்சு வந்து வச்சுப்பேன் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு. எங்க வீட்டுல அந்த கீரை எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஊறுகாய் கொஞ்சம் கொஞ்சம் நாங்க தொட்டுப்போம். அதுக்காக தாளிச்சு வந்து இதுல போட்டு வச்சுப்பேன். ஊறுகாய் வந்து போட்டுக்கிட்டா இந்த டப்பால வந்து போட்டு வச்சுப்பேன்றதுக்காக. அதுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணிட்டு இதுல வந்து ஊறுகாய் இதுக்கப்புறம் போறதுன்னா வந்து ஊறுகாய் வந்து போட்டு வச்சுக்கலான்றதுக்காக அந்த ஜார் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஜாரோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இரநூறுபா சொல்லியிருந்தாங்க, இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இரநூறுபா வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு கிலோ கொள்ளுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, போட்டு பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு கலரு, நல்லா ஒரு நிறைய கலர் இருந்தது. இந்த டைம் வந்து திருவிழால வந்து இந்த மாதிரி சைஸ் தான், இந்த மாதிரி பானை மாதிரி இருக்குல்ல, அந்த சைஸ் பீங்காஞ்சாடி தான் நிறைய இருந்தது. போன வாட்டி வந்து இந்த மாதிரி நீட்டு ஷேப்ல வந்து நிறைய கலெக்ஷன் வந்து நிறைய இருந்தது, எல்லா கடையிலுமே நிறைய இருந்தது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் தான் நிறைய இருந்தது, இந்த பானை மாதிரி சட்டி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. போன வருஷமே இந்த மாதிரி சட்டி மாதிரி தான் வாங்க சொன்னாரு. இந்த மாதிரி இடத்துல வந்து இதை வச்சா எப்படியும் அடைச்சிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு பார்வையா தெரியாதுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இந்த வருஷம் போன டைம் வந்து நம்மளோட விருப்பத்துக்கு அது வாங்கணும் இல்லையா, இந்த டைம் வந்து அவர் சொன்ன மாதிரியே வாங்கலான்றதுக்காக இந்த ஜார் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஜார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹ் போன டைம் அது ரெண்டு, இந்த ரெண்டு ஜாடி வந்து ஒரு ஜாடி இரநூறுபான்னு சொல்லிட்டு ரெண்டு வந்து நானூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஜாடி வந்து இரநூறுபா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாய், முந்நூறு ரூபான்னு வந்து வாங்கியிருந்தோம். அது இடிக்கிற கல் வந்து ஒரே கடையில தான் வந்து வாங்கியிருந்தோம், நானூறு ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம். நிறைய பேர் இந்த ஜாடி வந்து கமெண்ட்ல இன்னுமே வந்து நீங்க ஆன்லைன்ல வாங்குனீங்களா, எங்க வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. எங்க ஊர் திருவிழா கடையில தான் வாங்கணும். நம்ம ரோட் சைடு கடையில வாங்குறதை விட இந்த மாதிரி திருவிழா டைம்ல வந்து இந்த மாதிரி கடையில வாங்கினா ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது வந்து இரநூறு, இரநூறு, நானூறு. இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்ப கம்மியா வந்து ஒரு தாத்தா வந்து கொடுத்திருந்தாரு. இது வந்து முப்பது ரூபாயா ஐம்பது ரூபாயா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. இது வந்து நூறு ரூபான்னு வந்து வாங்கியிருந்தோம். நூத்தி இருபது ரூபாயா நூத்தி முப்பது ரூபாயா வந்து வாங்கியிருந்தோம். ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் எனக்கு பிடிச்சி வாங்குனது எல்லாமே பீங்காஞ்சார்லாம். அதுல வந்து இவங்களும் வந்துட்டாங்க. இப்ப இதை வந்து சால்ட் உப்பு போட்டு வைக்கணும், இதுல வந்து ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு வந்து வாங்கி. இதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறதை விட இது வந்து நம்ம கழுவுறப்ப இந்த மாதிரி வைக்கிறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் இதை நம்ம வச்சிருக்க முடியும். அந்த மாதிரி நான் இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த பீங்காஞ்சார்லாம் கழுவுறப்பல பார்த்து பார்த்து தான் கட்டுவேன், எங் கழுவுவேன், எங்கடா கீழே விழுந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதிகமா வந்து நான் ரொம்ப கழுவ மாட்டேன். எதனா ரொம்ப ஃபங்க்ஷன்னா மட்டும் பொங்கல் இந்த மாதிரி ஆயுத பூஜை அந்த டைம் மட்டும் தான் கழுவுவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா மேலாப்புல தொடச்சிதான் வைப்பேன். அந்த மாதிரி ஜாடி எல்லாமே பார்த்துதான் மெயின்டைன் பண்ணணும்.
இதெல்லாம்
ஆசைப்பட்டு வாங்கணும் இல்லையா, உடஞ்சதுன்னா ரொம்ப மனசு வந்து கஷ்டமாயிடும். எனக்கு ரொம்பவே அந்த நாளே வந்து ஒரு மாதிரியா இருக்கும். அதனால பார்த்து பார்த்து வச்சிருப்பேன்.
பார்த்து பார்த்து தான் வந்து
அந்த கண்ணாடி ஜாருமே நான் யூஸ் கிச்சன்ல பாத்தீங்கன்னா கண்ணாடி ஜார் எல்லாமே யூஸ் பண்றேன். எல்லாமே வந்து பொறுமையா தான் யூஸ் பண்ணுவேன். பார்த்து எடுக்கிறப்பையும் வைக்கிறப்பையும் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி இந்த பீங்கான் ஜாடியும் அப்படிதான் வந்து யூஸ் பண்ணுவேன். நம்ம பார்த்து பார்த்து யூஸ் பண்ண போறதா நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம வச்சிருக்கலாம். இதெல்லாம் தான் வந்து வாங்கியிருந்தோம் எங்க ஊர் திருவிழா கடையில. அதுக்கப்புறம் வந்து பாய் வந்து வாங்கியிருந்தோம்.
நிறைய டைம் வரப்ப எல்லா டைம்லயும் வந்து அல்வா வாங்கியிருப்போம், சிப்ஸ் எல்லாம் வந்து வாங்கியிருப்போம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா சிப்ஸ் கூட வாங்கல, அல்வா வாங்கிட்டு வந்தோம். அதையும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த பொருள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம நிறைய பொருள் கடைகள்ல வாங்குறத விட திருவிழா க- கடையில வந்து நிறைய பொருள் வந்து கிடைக்கும். ரேட்டும் பாத்தீங்கன்னா நம்ம பேசி வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிலதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது பேசி வாங்கினா ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காகவே வந்து எங்க ஊர் திருவிழால வந்து வாங்கியிருப்போம். எங்க ஊர் திருவிழால வாங்கின பொருட்களை உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.